நலமானதை பிடித்துக்கொள். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி ஒன்று. உன்னை சுற்றிலும் அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றில் எதை பின்பற்றுவது, எதை விட்டுவிடுவது என்று தெரியாமல் அநேகர் குழம்புகின்றனர். ஆனால் நீயோ தெளிந்த புத்தியுள்ளவனாயிருந்து நலமானதை பிடித்துக்கொள். அநேகர் அநேக பாவங்களை அநேகமாய் செய்து கொண்டிருந்தாலும் நீ அந்த அநேகரின் பட்டியலில் இராதபடிக்கு பார்த்துக்கொள். தனித்திருந்தாலும் நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். என் நாமத்தை அறிக்கையிடுகிற சிலர் செய்கின்ற தீமையான காரியங்களை பார்த்து குழம்பாதே. நான் அவர்கள் மேல் பிரியமாய் இல்லை. அதில் ஒரு சிலர் என்னுடையவர்களே அல்ல. அவர்களுடைய உள்ளம் கசப்பினாலும் விரோதங்களாலும் பொறாமையாலும் நிறைந்திருக்கிறது. அவர்களை கண்டு நீ எரிச்சலடையாமல் அப்படிப்பட்டவர்கள் மத்தியில் சுகந்த வாசனையாக எனக்காக எழும்பி மணம் வீசு. தங்களை யாரும் பார்க்கவில்லை என்று துணிந்து பாவம் செய்து இருளிலே கிடக்கிறவர்களுக்கு முன்பாக நீ எழுந்து ஒளி வீசு. நீ அவர்களை பார்த்து பாவம் செய்ய துணியக்கூடாது. உன்னை பார்த்து அவர்கள் பரிசுத்தமாய் வாழ அர்ப்பணிக்க வேண்டும். நீ நலமானதை பிடித்து கொண்டால் மட்டுமே இந்த சமுதாயம் எழுப்புதலை காண முடியும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் பொல்லாங்காய் தோன்றுகிறவைகளை விட்டுவிட்டு நலமானதை பிடித்துக்கொள்ள எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.